பிரியப்பட்ட Kallodai வியூவர்ஸ் எல்லோருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் ஏன் தமிழகத்தில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் உருவானது என்ற வரலாற்று பின்னணியை பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்கு செல்லலாம். உலகம் முழுவதும் இருக்கின்ற சமூகங்களில் அந்த சமூகத்திற்குள்ளாக இருக்கின்ற அநீதிக்கு எதிராக, சீர்கேடுகளுக்கு எதிராக, உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக ஏராளமான இயக்கங்கள் உருவாகி இருக்கின்றன. குறிப்பாக ஐரோப்பாவில் உருவான மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய தாக்கம் என்பது இந்தியாவில் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டமாகும், பெண்ணடிமைத்தனத்திற்கு எதிரான போராட்டமாகவும் பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய முதல் பகுதியில் வெடித்தது. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஊழியர்கள் மூலமாகவும் கிறிஸ்தவ சமயத்தை சேர்ந்த ஊழியர்கள் மூலமாகவும் தமிழகத்திலும் அந்த தாக்கம் என்பது இருந்தது. மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய தாக்கமாகத்தான் சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற முழக்கம் இன்றைக்கு தமிழகத்தில் உயர்ந்தோங்கி இருக்கின்றது. சமூக நீதிக்கான போராட்டத்தின் துவக்கம் என்பது பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய துவக்கம்தான். ஐயா வைகுண்ட சுவாமிகள், ராமலிங்க அடிகளார், அயோத்திதாச பண்டிதர், பெரியார், சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் என அந்த பாரம்பரியம் இன்றைக்கும் செழித்தோங்கி வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உருவான சமூக நீதி இயக்கத்தினுடைய பாரம்பரியமான சமய சமூக சீர்திருத்த இயக்கத்தினுடைய துவக்கமானது இன்றைக்கு சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சாதிக்கு எதிரான போராட்டமாகவும் சமய மூடநம்பிக்கைகளுக்கு எதிரான போராட்டமாகவும் பரிணமித்திருக்கு என்று சொன்னால் அது அன்றைக்கு உருவாக்கிய முன்னோடிகளுடைய மகத்தான பங்கு என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்த வீடியோவில் தமிழகத்தினுடைய கடைக்கோடி மாவட்டமாகவும் ஒரு காலத்தில் திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய பகுதியாகவும் இருந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் சமூக சமய சீர்திருத்த கருத்துக்களை ஐயா வைகுண்டர் எவ்வாறு விதைத்தார், அதனுடைய தாக்கமும் விளைவும் எவ்வாறாக சமூகத்தில் விளைந்தது என்பதை விரிவாக காண இருக்கிறோம். அதுவரை கல்லோடையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.